1 கிலோ காய். இந்த தேங்காய் வந்து 1 கிலோ காய்ங்க 89 ரூபா 99 பைசாங்க. இந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபா 99 பைசாங்க 1 கிலோங்க. 70 ரூபா 99 பைசா. பூமி எடுத்த காய் தானுங்க. 1 கிலோ வந்து 63 ரூபா 91 பைசாங்க. தேங்காய் கூட்டம் பார்த்தீங்கன்னா 900 காய் கொண்டு வந்திருக்காங்க, விவசாயி கொண்டு வந்திருக்காங்க. 54 ரூபா 40 பைசாங்க இதுங்க 1 கிலோவுக்குங்க. இந்த குட்டான்னு பார்த்துடலாங்க. எத்தனை காய் கொண்டு வந்திருக்கிறாங்க, இது கிலோ எவ்வளோன்னு பார்த்துடலாமுங்க. 1500 காய் கொண்டு வந்திருக்கிறாங்க. 46 ரூபா 99 பைசாங்க 1 கிலோங்க. இந்த குட்டான் காய்ங்க 46 ரூபா 69 பைசாங்க. தேங்காய் சொல்லுங்க, பெரிய காய்ங்க, மார்க்கெட்டுக்கு போகிற காய்ங்க, அதாவது நம்ம மக்கள் பயன்பாட்டுங்க, சட்னிக்கு கோயிலுக்கெல்லாம் போகிற காய்ங்க. 1800 காய் கொண்டு வந்திருக்கிறாங்க. கிலோ ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா 48 ரூபா 10 காசுங்க. குடுமையோடு இருக்க காய்ங்க, மார்க்கெட்டுக்கு போகிறதுங்க. 250 காய்ங்க, இது மார்க்கெட்டுக்கு போகிறதுங்க. காய் நல்லா பார்க்குறக்கு ஜம்முன்னு இருக்குதுங்க. மக்கள் பார்த்தாங்கன்னா டக்குன்னு வாங்குவாங்க. இது பார்த்தீங்கன்னா 250 காய் கொண்டு வந்திருக்காங்க விவசாயி. கிலோ ஒன்றுக்கு 47 ரூபா 19 காசு போயிருக்குதுங்க இந்த காய்ங்க. ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தான் இருக்கிறவங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முழு தேங்காய் வந்து விவசாயிகள் விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு கிலோ என்ன ரேட்டுக்கு போச்சு, அதிகபட்ச ரேட் என்ன, குறைந்தபட்சம் என்ன, சராசரி விலை என்ன, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் குடுமையோடு இருக்கிறது என்ன, குடுமி இல்லாத இருக்கக்கூடிய காயோட விலை என்ன, தண்ணி வத்தின காயோட விலை என்ன அப்படிங்கிற முழு தகவல் தாங்க. நீங்கள் நிறைய பேர் தென்னை மரம் வச்சிருப்பீங்க, தேங்காய் போட்டு விற்றுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு நாள் வந்து இங்கே கொண்டு வரலாம்னு நினச்சிருப்பீங்க. இந்த மார்க்கெட் கமிட்டி எங்கே இருக்குது, இன்னைக்கு இந்த விலை நிலவரம் என்ன அப்படிங்கிற முழு தகவல் அடங்கியது தான் இந்த வீடியோ தொகுப்பு. அதனால் வந்து மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பார்க்கலாம் வாங்க. 46 ரூபா 69 பைசா. சரிங்கண்ணா. எத்தனை காய் வந்திருக்குதுங்களா? 1500 ரூபாய்ங்களா? 1500 காய் வந்திருக்குதுங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 46 ரூபா 69 காசுங்க. இது பருப்புக்கு போகிறதானுங்க, டேரெக்டாக உடச்சி பருப்புக்கு போகிறதானுங்க. இது பருப்பு போகிறதானுங்க. இது
ஆமாங்க, கொடுமை.
இந்த குடுமி எடுத்துட்டாவே அப்புறம் உங்களுக்கு பருப்புக்கு போகிறதானே. காய் எத்தனை காய் கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
4220 காய்ங்கண்ணா.
4000 ஏங்களா?
220. ஆ, தென்னந்தோப்புங்க.
மொத்தம் எத்தனை மரம் இருக்குதுங்கண்ணா நம்மளுது?
மொத்தம் ஒரு 600 மரம் இருக்குங்க.
600 மரம். இப்போ தான் வர்றீங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம கமிட்டிக்கு வந்திருக்கீங்களா?
இல்லை, ரெகுலராக வந்துகிட்ருக்குங்க.
ரெகுலராக வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து என்ன மட்டை குடுமி எடுத்து கொண்டு வந்துருக்கீங்க, டேரெக்டாக உடைப்பு கொண்டு வர மாதிரிங்களா?
டேரெக்டாக உடப்ப கொண்டு
மார்க்கெட்டு கொண்டு வர மாதிரி கொண்டு வந்துருக்கீங்களா? குடுமியோட கொண்டு வரலைங்க.
இல்லைங்க, கொண்டு வரலைங்க. நம்ம கொண்டு வரதில்ல. மொட்டை காய் தான் கொண்டு வருவோம்.
சரிங்க. நீங்களே பருப்பு எடுக்கிறது இல்லைங்களா? காய் தான் கொண்டு.
இல்லைங்க, எடுத்து வரலைங்க. அந்த அளவுக்கு வேலை செஞ்சு ஆள் இல்லை, ஆள் பற்றாக்குறை.
சரிங்க. அதனால் தேங்காய் போட்டு மட்டை வாங்கி, மட்டை வாங்குற காய்க்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
கொண்டு வந்து போட்டு 80 பைசாங்க.
ஒரு காய்க்கு 80 பைசாங்க.
80 பைசாங்க.
சரி, திருச்செங்கோடு வந்து காய் எப்போ வந்தீங்க?
காலையில் 8 மணிக்கு வந்தோங்க.
இன்னைக்கு காலையில் 8 மணிக்கு வந்துருக்கீங்க.
ஆமாங்க.
ஏலம் முடிஞ்சதுங்களா?
ஒரு 6 7 முடிஞ்சுங்க.
என்ன ரேட்டு சொன்னீங்க?
46 ரூபா 69 பைசாங்க.
46 ரூபா 69 காசுங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ஆ சரிங்க.
எத்தனை காய் கொண்டு வந்திருக்கீங்க?
130 காய்.
130 காய். ரேட்டுங்க?
ரேட்டு வந்து 47 ரூபா 47 பைசா.
சரிங்க. காய் எடுங்க, ஒரு 4 காய் கையில் எடுங்க.
நம்மளது சுத்து மரங்களா தோப்புங்களா?
சுத்து மரங்க.
சுத்து மரம்.
ஆமாங்க.
எத்தனை காய் கொண்டு வந்துன்னு சொன்னீங்க?
130 காய்ங்க.
நம்ம ஊருங்க?
கொத்தமங்கலம்.
கொத்தமங்கலம். எங்கேங்க?
ஜேடர்பாளையத்து பக்கத்தில்.
ஓ, ஜேடர்பாளையம், அந்த பக்கம் நாமக்கல் மாவட்டம்.
நாமக்கல் மாவட்டம்.
சரி சரி சரி. நம்ம சேனல் பார்க்குறீங்களா?
பார்க்குறேங்க.
சரி சரி. இங்கே ஃபஸ்ட்டு இப்போ தான் கொண்டு வந்துருக்கீங்களா, முன்னாடி கொண்டு வந்துருக்கீங்களா?
இப்போ தான் கொண்டு வந்திருக்கிறேங்க.
இப்போ தான் கொண்டு வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி ஏன் கொண்டு போவீங்க?
இதெல்லாம் பரமத்தி வேலூருங்க.
பரமத்திங்களா?
ஆ, பரமத்தி வேலூருங்க.
அங்கே கூட அங்கே இருக்கு பரமத்தி வேலூருங்களா? அது என்ன கிழமைங்க?
அந்த அளவுக்கு வந்துங்க செவ்வாய்க்கிழமைங்க.
செவ்வாய்க்கிழமைங்க. அங்கே ஒரு தேங்காய் பருப்பு எடுக்கிறதுங்களா?
ஆமாங்க.
தேங்காய் மட்டும்தானா?
தேங்காய் மூணு இந்த மாதிரி உரிய தான் கொண்டாடுறேங்க.
இதை கொண்டு வரீங்க. இது மார்க்கு இதுக்கு போகிறதுங்க, சில்லறை வியாபாரத்துக்கு, வீட்டு பயன்பாடு, இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு போகிறதுங்க.
ஆமாங்க. அதுக்கு தான். ஆமாங்க.
அதனால் குடுமையோட கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. காட்டுக்காய் காய் நல்லா இருக்குது, ஜம்முன்னு இருக்குங்க. இன்னைக்கு எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்து காலையில் நம்ம வீடியோ எடுக்க வந்ததையுமே கிட்டத்தட்ட ஒரு 10 பேர்த்துக்கு பக்கமாக நம்ம சேனலை பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து தேங்காய் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கோம்னு சொன்னாங்க. குறிப்பாக இதோட என்ன, வியாபாரிகள் சிலர் வந்து இந்த மார்க்கெட் கமிட்டி பார்த்துட்டு விவசாயிகிட்ட வந்து நேரடியாக தேங்காய் வாங்குறதுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வாங்க இன்னும் போய் உள்ள ஒரு விசிட் பார்க்கலாம், எப்படிலாம் தேங்காய் வந்திருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. சில எத்தனை காய் வந்திருக்குதுப்பா
560ங்க.
அண்ணா? 560ங்களாங்கண்ணா. 560, 560, 58 ரூபாய்ங்களா ரேட்டு? 58 ரூபா 69 காசுங்க. சுத்து மரங்களா?
சுத்து மரங்க.
சரி சரிங்க. இந்த காய் தான் கொண்டு வந்து வேறு கொண்டு வந்துருக்கீங்களா? குடும்ப காய், உடம்பு காய் தான் கொண்டு வந்துருக்கீங்க. நல்லா காஞ்சிருக்குதுங்க காய். போட்டு போட்டு எத்தனை நாள் ஆச்சு?
ஓட்டல் 3 வாரம் இருக்குங்க.
3 வாரம். எத்தனை தேங்காய் கொண்டு வந்துருக்கீங்க தம்பி?
210.
210. காய் ஜம்முன்னு இருக்குது, முரட்டு காயாக இருக்குது.
இங்கே கொஞ்சம்
42 ரூபா 67 பைசா ஒரு கிலோங்க. நல்லா இருக்கு. காய் நல்லா பெருசாக இருக்குதுங்க. இது முதலே சொன்ன மாதிரி தான், குடுமையோட இருக்கிறனால சில்லறை வியாபாரத்துக்கு போகிறதுங்க. காய் பார்த்தீங்கன்னா பார்வைக்கு நல்லா இருக்குதுங்க. காய் நல்லா வெயிட்டாகவும் இருக்குதுங்க. இப்போ இந்த மார்க்கெட்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி காய்கள் தேங்காயெல்லாம் மக்கள் விரும்பி வாங்குவாங்க. ஒரு காய் ரெண்டு காய் வாங்கும்போது விரும்பி வாங்குவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வியாபாரிகளுமே அதை வாங்கி கொண்டு போய் சில்லறை வியாபாரத்துக்கு மார்க்கெட்டுக்கு கொண்டு போவாங்கன்னு வச்சுங்களேன். அண்ணா எவ்வளோங்கண்ணா ரேட்டு? 42 ரூபா 10 பைசா.
42 10.
42 ரூபா 10 பைசா. எத்தனை காய் வந்துருக்குதுங்கண்ணா?
இது 1800.
1800ங்கண்ணா.
1800.
சரிண்ணா. இது சில்லறை வியாபாரத்துக்கு போகிறது, வீட்டு செலவுக்கு மார்க்கெட்டுக்கு
ஆமாம், வீட்டுக்கு வச்சு எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். மார்க்கெட் போகலாம், கல்யாண மண்டபத்துக்கு போகலாம், ஹோட்டலுக்கு போகலாம்.
போகலாம். சரிங்கண்ணா. காய் நல்லா நல்ல சைஸ் நல்லா இருக்குதுங்கண்ணா. காய் சைஸு
ஆ,
அருமையாக இருக்கு. ஆ அதான் காய் சூப்பராக இருக்குதுங்கண்ணா. விவசாயி வந்து தங்க கொண்டாடுற தேங்காய் வந்து இந்த மாதிரி குட்டாங்குட்டானா போட்டு வச்சுக்காங்க. குட்டாங்குட்டானா போட்டு சுற்றி சாக்கை போட்டுருவாங்க. சேஃப்டியாக தான் இருக்குங்க. மழை பெஞ்சாலும் பிரச்சனை இல்லை, வெயில் அடிச்சாலும் பிரச்சனை இல்லை. பெரிய குடோனுக்குள்ளே தான் வச்சிருக்கிறாங்க. இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா மட்டை வாங்கி அந்த குடுமி எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. இது டேரெக்டாக பருப்பு, தேங்காய் பருப்பு உடைக்கிற தேங்காய் பருப்புக்கு போகிறதுங்க. இது குடுமி இல்லாத இருக்குதுங்கண்ணா.
ஆமாம், குடும்பம் இல்லாத.
இது என்ன ரேட்டுங்கண்ணா? கிலோவுக்கு
43 69.
43 ரூபா 69 காசுங்களா?
ஆ,
சரிங்க. இது குடுமி இல்லாத காய் எத்தனை காய்ங்கண்ணா?
இதில் ஒரு 700 காய் இருக்கு.
700 காய் கொண்டாந்துருக்குறோம்.
ஆ, 700 காய்.
ஆனால் காய் எல்லாமே நல்ல சைஸ் இருக்குதாங்கண்ணா. விதக்காயின்னு இந்த மாதிரி தான் எடுத்து போடணும்னு சொல்லுவாங்களே.
அப்படியா?
காய் நல்லா வெயிட்டாக இருக்குது. உங்களுக்கு தெரியாத, எனக்கு ஒன்றும் தெரியாது இல்லை, உங்களுக்கு தெரியாதா? தோப்பா சுத்தமானமாங்கண்ணா?
தோப்பு தான்.
தோப்பு தான். சரி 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 சரிங்கண்ணா. இது போட்டு இன்றைக்கி 2-3 வாரம் இருக்குமாங்கண்ணா தேங்காய் போட்டு?
ஓ, 10 நாள் தான்.
10 நாள் தான் ஆகுதுங்களா?
10 நாள் தான்.
சரிங்கண்ணா. இது டைரெக்டாக காய் பருப்புக்கு போகிறது இல்லைங்களா?
ஆமாம்.
இது என்ன ரேட்டுங்கண்ணா? 52 ரூபா 61 காசுங்களா?
ஆமாங்க. ஆமாங்க.
தண்ணி வத்துனு காய்ங்களா? தண்ணி இருக்கா?
ஆமாம், தண்ணி வத்தனுங்க.
தண்ணி வத்துனு காய் 52 ரூபா 61 காசுங்க. அப்போ இது எவ்வளவு? 57 ரூபா 19 பைசாவா?
ஆமாங்க.
இது நல்ல ரேட்டு. ஆ நல்லா காஞ்சிருக்குது காய், நல்லா காஞ்சிருக்குது.
காஞ்சி காஞ்சி 16 16 ரூபாய் காஞ்சிருக்கு.
ஏப்பா நல்லா நல்லா காஞ்சிருக்குது. ரேட்டுங்கண்ணா
ரேட்டு பாருங்க.
65 ரூபா 39 பைசா. எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
வந்து 1250 காய் இருக்குது.
1250 காய்ங்களா?
250 காய்.
இது 1200 ரூபாய் ஏங்கண்ணா? இந்த கொட்டை 250 காய். இதுங்கண்ணா இந்த கொட்டை அடுத்து எது சொன்னீங்க? இதாங்கண்ணா. இது எவ்வளோண்ணா? 1170 ரூபாய்ங்களா? 70 ரூபா 99 பைசாங்களா? தண்ணி வத்துனதாங்கண்ணா? தண்ணி இல்லை, தண்ணி வத்துனது.
தண்ணி பத்திரம் அதுங்க நம்மளுக்கு.
அது தண்ணி லேசாக இருக்குது.
அது இது தண்ணி இருக்குது.
தண்ணி வத்துனது பாருங்க, எவ்வளோ பாருங்கண்ணா. இருங்கண்ணா. 80 ரூபா 89 ரூபா 99 பைசாங்க. தண்ணி வத்துனு காய்ங்க. 1 கிலோ 89 ரூபா 99 பைசா. காய் நல்லா காஞ்ச காய்ங்க.
ஆ, காஞ்சி.
என்ன ரேட்டுங்க இது?
இன்னைக்கு 56ங்க.
56 ரூபாய்ங்க. 200 காய்ங்களா?
200 காய்ங்க.
சரிங்க. நம்ம ஊருங்க?
பரமத்தியில் ஒரு ஜேடர்பாளையம்.
பரமத்தி வேலூர், ஜேடர்பாளையம், பரமத்தி வேலூர்.
ஜேடர்பாளையம்.
அந்த காய் நம்மளுதானுங்களா?
ஆமாங்க.
பார்க்கலாம். காய் எடுங்க கையில்.
ரைட்டு. டேரெக்டாக உடைப்புக்கு போகிறதுங்க. நல்லா காஞ்சிருக்குது.
உழைப்புக்கு போகிறோங்க. ஆமாம், கசங்கலைங்க.
சரிங்க. தண்ணி வத்துன காய்ங்களா? தண்ணியோட தான்.
தண்ணியோட தாங்க.
சரி சரி.
இந்த காய் வெட்டி 30 நாள் ஆகுதுங்க.
இந்த காய் வெட்டிங்க 30 நாள் ஆகுது.
30 நாள் ஆகுதுங்க.
எத்தனை காய் கொண்டு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு 2000.
2000 காய்ங்க இதில். சரி சரி சரி. ரேட்டு பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க. இது 65ங்க.
சரிங்க. இப்போ தான் வந்திருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களாங்க?
இல்லை, இப்போ ரெண்டாவது வாரங்க.
ரெண்டாவது வாரம் இருக்குது.
ஆமாங்க.
தரங்களா?
இது கடைசி.
இது கடைசி 32. இந்த அளவுக்கு இருக்கிற காயே 32 ரூபாய்க்கு போகுதுங்க. கிலோ ஒன்றுக்கு 32 ரூபா 47 பைசாங்க. 300 காய் கொண்டாந்துருக்காங்க. அப்படி தானேங்க. பாருங்க இந்த ரகம்ங்க. காய் இப்படி இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் 32 ரூபா 47 பைசாக்கு போயிருக்குதுங்க. இந்த அளவுக்கு காய் இருக்கும்போதும் கூட இந்த மாதிரி காய் இருந்தாலும் நீங்கள் கொண்டு வரலாமுங்க. அது காய்க்கு தகுந்த ரேட்டு போயிட்டு இருக்குதுங்க. ஒரு நல்ல ரேட்டும் கிடைக்குங்க. ஈரோடு மாவட்டமுங்க எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 18/5/2025ங்க. முழு தேங்காய் நிலவரத்தை பார்க்கலாமுங்க. மொத்த தேங்காய் வரத்து 33,000 காய்ங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்துங்க அதிகபட்ச விலை 66 ரூபா 19 பைசாங்க. குறைந்தபட்ச விலை 45 ரூபா 45 காசுங்க. சராசரி விலை வந்து பார்த்தீங்கன்னா 62 ரூபா 17 காசுங்க. தேங்காய் இல்லைங்க, வர தேங்காயில் நல்லா தண்ணி வத்துன காய் 89 ரூபா 89 பைசாங்க. நாம் இது வரைக்கும் சொன்னதெல்லாமே கிலோ ஒன்றுக்குங்க. கிலோ ஒன்றுக்கான விலையை தான் நம்ம வந்து சொன்னோமுங்க. வார வாரமுங்க எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் முழு தேங்காய்க்கான சந்தை வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையுமே, தேங்காய் பருப்புக்கான சந்தை வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமையும் நடக்குதுங்க. காலையில் ஒரு 6 மணி 6:30 7 மணிக்கெல்லாம் தேங்காய் கொண்டுட்டு வரலாமுங்க. அது ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, திங்கக்கிழமையாக இருந்தால் திங்கக்கிழமை தேங்காய் பருப்பு கொண்டுட்டு வரலாமுங்க. தேங்காய் பருப்பு நிலவரமும் நம்ம பதிவு பண்ணுறோமுங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை, எள்ளு, நிலக்கடலைங்க, வாழைத்தாருன்னு சொல்லிட்டு விவசாய சம்மந்தப்பட்ட மார்க்கெட் நிலவரம் எல்லாமே நம்ம பதிவு பண்ணுறோமுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு மற்ற வீடியோக்கள் உங்களுக்கு எள் நிலவரமோ அல்லது வாழைத்தார் நிலவரமோ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மற்ற வீடியோக்களை உள்ளே போய் பாருங்கள். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த வீடியோ லிங்கை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வைங்க. ஏன்னா எல்லா தோட்டத்துலையுமே தேங்காய் இருக்குது, தேங்காய் விற்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, ரேட்டு கிடைக்கல நினச்சிட்டு இருப்பாங்க, என்னென்ன மார்க்கெட் கமிட்டியில் என்னென்ன ரேட்டு போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வீடியோ தொகுப்பு, அதாவது இந்த வீடியோ வந்து நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குங்க. ஊருங்கண்ணா?
திருச்செங்கோடுங்க.
திருச்செங்கோடு. எத்தனை காய் கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
7000 காய்ங்க.
எல்லாமே குடுமி எடுத்து தானுங்க?
ஆமாங்க, குடுமி எடுத்தது தாங்க.
தேங்காய் தோப்புங்களாங்கண்ணா?
ஆமாங்க, தோப்புங்க.
எத்தனை மரம் இருக்குதுங்க?
250 மரம் இருக்குங்க.
சரி, இதுக்கு முன்னாடி எங்கே கொண்டு போயிட்டு இருந்தீங்க?
அங்கே லோக்கல்லே தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேங்க.
திருச்செங்கோடு பக்கமாக தான் கொடுத்துட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாங்க, சேனல் பார்த்து வந்திருக்கிறேன்.
இப்போ நம்ம சேனல் பார்த்து வந்திருக்கீங்க. சரி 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 சரிங்க. இன்றைக்கி ரேட்டு பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
கிலோ ஒன்றுக்கு எவ்வளோ போச்சுங்கண்ணா?
53 ரூபா 40 காசுங்க.
53 ரூபா 40 காசு. சரிங்கண்ணா. எப்போ கொண்டு வந்தீங்க?
காலையில் தான் கொண்டு வந்தேங்க.
சரிங்கண்ணா. காய் சைஸ் நல்லா இருக்குதுங்கண்ணா, நல்லா பெருவெட்டாக இருக்குது, நல்லா இருக்குது காய். இன்னைக்கு காலையில் தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், காலையில்.
சரிங்க. அங்கே வியாபாரிகிட்ட போட்டுருவீங்களா? அங்கே வேறு மார்க்கெட் கமிட்டி கொண்டு போவீங்களா?
அங்கே வியாபாரிக்கு தான் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
லோக்கல் வியாபாரிகிட்ட போட்டுருவீங்க.
அங்கே போடுறோம் கொண்டாந்து ரூபாய்க்கு தான் போட்டுட்ருந்தோம்.
எவ்வளோங்கண்ணா?
45.
45 இந்த மாதிரி தான் போட்டு வந்தீங்க. இந்த வாரம் எவ்வளோ சொன்னீங்க?
53ங்க.
53. கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு 8 ரூபா ஜாஸ்தி வந்திருக்குதுங்க வரங்காட்டி. சரிங்கண்ணா.
உங்களோட விளாக் பார்த்து தான் வந்தேங்க.
நம்ம சேனல் பார்த்து வந்திருக்கீங்க.
ஆமாம், ஓகே, thank you.
சரிங்கண்ணா. அனுப்பிச்சி சரிங்கண்ணா.
இதே மாதிரி போஸ்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் உதவட்டும்.
சரிங்கண்ணா. நிறைய பேர்த்துக்கு அனுப்பிச்சி வைங்கண்ணா. நீங்கள் உங்கள் சார்பு நிறைய பேர்த்துக்கு அனுப்பிச்சி வைங்க.
ஆ ஓகேங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. Thank you.
சரிங்கண்ணா, நன்றிங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா ஏலமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எடை போடுறாங்க. ஒவ்வொரு வியாபாரிகள் வாங்கின வியாபாரிகளுடைய காயெல்லாம் எடுத்து எடை போடுறாங்க. உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எந்தெந்த இடத்துல நம்ம தேங்காய் கொட்டி வச்சிருக்கிறோமோ அந்த இடத்துக்கே வந்து அந்த எடை மிஷினை கொண்டு வந்து அந்தந்த இடத்துலையே தேங்காய் வந்து எடை போடுறாங்க. நம்ம எடை போடுறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. இது வியாபாரிகள் வாங்கினது ஏங்கன்னா அப்படியே மூட்டை பிடிச்சி எடை போடுறது.
ஆமாங்க ஆமாங்க, எடை போடுறோங்க.
இங்கே எத்தனை கிலோன்னு இப்போ இந்த இடத்துல விவசாயி நின்றுக்குவாங்க இல்லையா?
ஆமாங்க, நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
விவசாயி நின்றுவாங்க, எத்தனை கிலோன்னு பார்த்துக்குவாங்க.
பார்த்துக்குவாங்க. 57 நந்தி.
இந்த மூட்டை எத்தனை கிலோன்னு பாருங்கண்ணா.
ஆ பேர் இருக்கு. 54.5.
54 கிலோ. ஏங்கண்ணா?
54 கிலோங்க.
54 கிலோ.
நந்தி நந்தி.
இது எத்தனை கிலோங்கண்ணா?
60 அரை.
60.